TRB SRB எக்ஸாமில் கூட்டுறவு கடன் சங்கங்களோட மேனேஜ்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். Managements of credit cooperative. இதில் இன்ஸ்டிடியூஷனல் மேனேஜ்மெண்ட்டும் அப்புறம் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டும் இருக்குது. இன்ஸ்டிடியூஷனல் மேனேஜ்மெண்ட்டில் ஆக்சுவலாக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரீஸ்லையும் ஒவ்வொரு கம்பெனிஸ்லையும் என்ன மேனேஜ்மெண்ட் நடக்குமோ அது வந்து இன்ஸ்டிடியூஷனல் மேனேஜ்மெண்ட்டில் வரும். இப்போ நம்ம பார்க்குறது மேனேஜ்மெண்ட் ஆஃப் கிரெடிட் கோஆப்ரேட்டிவ்ஸ். இதுக்கு அடுத்து காமனாக மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே, இப்போ கடன் சங்கங்கள் கிரெடிட் கோஆப்ரேட்டிவ்ஸோட மேனேஜ்மெண்ட்டில் விவசாயம் மற்றும் விவசாயமற்றதுன்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்குது. இதில் விவசாயம் குறுகிய கால கடன் வழங்குவாங்க. குறுகிய கால கடன் வந்து மூன்று அடுக்கு முறையாக நடக்கும். அதாவது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அவங்களோட உறுப்பினருக்கு பயிர்க்கடன், நகைக்கடன் தருவாங்க. இதில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு மத்திய கூட்டுறவு வங்கியிலேருந்து பணம் வரும். மத்திய கூட்டுறவு வங்கிக்கு மாநில கூட்டுறவு வங்கியிலேருந்து பணம் வரும். அடுத்து நீண்ட கால கடன் அப்படின்றது நீண்ட கால கடன் தொடக்க ஊரக வளர்ச்சி வங்கி இவங்களுக்கு நில சீர்திருத்தத்துக்கு, நிலம் வாங்குறதுக்கு, டிராக்டர் வாங்க, பம்பு செட்டுக்கு அமைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் தொடக்க ஊரக வளர்ச்சி வங்கி நிதியுதவி பண்ணுவாங்க. உறுப்பினர்களுக்கு கடன் வழங்குவாங்க, நீண்ட கால கடன். இது வந்து இரண்டடுக்கு முறை. இவங்களுக்கு மாநில ஊரக வளர்ச்சி வங்கி பணம் கொடுப்பாங்க. அடுத்து விவசாயமற்றது. விவசாயமற்றது வந்து நகர வங்கிக்கும் பணியாளர் கடன் சங்கங்கள் இரண்டுக்கும் தருவாங்க. இது ரெண்டுமேவும் விவசாயம் மட்டும்தான், குறுகிய காலம் மட்டும்தான் மூன்றடுக்கு முறை. இதில் விவசாயமற்றதுக்கு நீண்ட கால கடனும் இரண்டடுக்கு முறை. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டினில் கேட்பாங்க. நம்ம யூஸ்வலாக இந்த இரண்டடுக்கு முறை மூன்றடுக்கு முறைனா டக்குன்னு மூன்றடுக்கு முறை தான் நம்ம ஆன்சர் பண்ணுவோம். ஏன்னா கூட்டுறவோட செயல்முறைப்பாடே மூன்றடுக்கு முறை தத்துவத்தில் தான். ஆனால் நமக்கு கடன்கள் வரும்போது குறுகிய கால கடன் மட்டும்தான் மூன்றடுக்கு முறை, மற்றதெல்லாம் இரண்டடுக்கு முறை. அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. நகர வங்கி வந்து மத்திய கூட்டுறவு வங்கி இதில் மாறி இருக்குது. மத்திய கூட்டுறவு வங்கி நகர வங்கிக்கு பணம் தருவாங்க. எதுக்காக அப்படின்னா நகர்ப்புற மக்களுக்கு குறுகிய மத்திய நீண்ட கால கடன் வழங்குறதுக்காக, சிறு வணிகம், வீடு கட்டுறதுக்கு, அவங்களோட தொழில் தொடங்குறதுக்கு, இந்த மாதிரிலாம் கடன் கொடுப்பாங்க. அடுத்து பணியாளர் கடன் சங்கம். பணியாளர் கடன் சங்கத்துக்கும் மத்திய கூட்டுறவு வங்கி பணியாளர் கடன் சங்கத்துக்கும் நிதியுதவி செய்வாங்க. எதுக்காக அப்படின்னா அங்கே வேலை பார்க்குற பணியாளர் வந்து உறுப்பினராக சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த உறுப்பினர்களுக்கு அவங்களோட சம்பளத்தில் பிடிக்கிற மாதிரி லோன் கொடுக்கறதுக்காக பண்ணுவாங்க.
அடுத்து கடன் சார்பற்ற சங்கங்கள். கடன் சார்பற்ற சங்கங்களில் கூட்டுறவு விற்பனை சங்கம். இது கூட்டுறவு விற்பனை சங்கம் விவசாயம் சார்ந்த விளைபொருட்களை உறுப்பினரிடமிருந்து கொள்முதல் செய்து விற்பனை செய்கிறாங்க. விதை, உரம், பூச்சி மருந்து, விவசாய உபகரணங்கள் அதெல்லாம் உறுப்பினர்களுக்கு வழங்குறதுக்காகவும், அப்புறம் பதனிடும் பணியை மேற்கொள்கிறதுக்கு, இந்த மாதிரி இதுகளுக்கு இந்த விற்பனை சங்கங்கள் நகைக்கடன், பொது விநியோக திட்டத்திலேருந்து இதர பணிகளையும் இவங்க செய்வாங்க. இவங்க வந்து விற்பனை சங்கங்கள், அதை நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறது விற்பனை சங்கம். இவங்களுக்கு மாநில தேசிய அளவில் வந்து உற்பத்தி குறைவு அல்லது மிகுதி ஏற்பட்டுச்சு அப்படின்னா மாநில மற்றும் தேசிய கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் சமநிலைப்படுத்துகிற பணியை மேற்கொள்கிறாங்க. சரியா? மாநில தேசிய அளவில் உற்பத்தி குறைஞ்சது அப்படின்னா அதை சமப்படுத்துறதுக்கு அந்த மாநில தேசிய கூட்டுறவு நிறுவனங்கள் பணி மேற்கொள்கிறாங்க. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூட்டுறவு பண்டகசாலை. இது வந்து மாவட்ட அளவில் மொத்த கூட்டுறவு பண்டகசாலையாகவும், நகர அளவில் பிரதம கூட்டுறவு பண்டகசாலையும், அப்புறம் மற்ற நிறுவனங்களில் வந்து பணியாளர் கூட்டுறவு பண்டகசாலையும் இருக்குது. இதில் மொத்த விற்பனை பண்டகசாலைகள், மாநில நுகர்வோர் கூட்டுறவு இணையம் மற்றும் உற்பத்தி மையங்களில் பொருட்களை கொள்முதல் செய்து பிரதம பணியாளர் கூட்டுறவு பண்டகசாலைகளுக்கு வழங்குறாங்க. அரிசி ஆலை, எண்ணெய் ஆலை போன்ற அலகுகளை இவங்க நடத்துகிறாங்க. அப்புறம் பொது விநியோக திட்டம் பிடிஎஸ்க்கு வந்து முதன்மை சங்கமாக இந்த பிரதம பணியாளர் கூட்டுறவு பண்டகசாலை இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கூட்டுறவு அச்சகங்கள். கூட்டுறவு சங்கங்களுக்கு தேவையான புத்தகங்கள் இதெல்லாம் அவங்க அச்சடித்து தருவாங்க. கூட்டுறவு ஒன்றியங்கள். கூட்டுறவு ஒன்றியம் வந்து என்னென்னா மாவட்ட அளவில் கூட்டுறவு ஒன்றியங்கள் செயல்படுது. மாநில அளவில் வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் செயல்படுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டுறவு ஒன்றியங்கள் மாவட்ட அளவிலையும் மாநில அளவில் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் அப்படின்ற பேர்லையும் செயல்படுது. இது வந்து கூட்டுறவு கல்வி பயிற்சியை நடத்துகிறாங்க. கூட்டுறவு வளர்ச்சி நிதியை வசூலித்து கூட்டுறவு கல்வி ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி பணிகளை செயல்படுத்துகிறது தான் இந்த கூட்டுறவு ஒன்றியம். அடுத்து பால் கூட்டுறவு சங்கங்கள். பிரதம பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம்னு சொல்லுவாங்க. மாவட்ட அளவில் பால் உற்பத்தியாளர்களும் சேர்ந்து கூட்டுறவு ஒன்றியத்தோட இணைந்து பால் மற்றும் உபப்பொருட்களை உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. மீனவர் கூட்டுறவு சங்கம் மீன் பிடிக்கிறது, விற்கிறது, படகு, வலை போன்ற உபகரணங்களை வழங்கி மீனவர்கள் மேம்பாட்டிற்காக செயல்படுது. அடுத்து வீட்டு வசதி. கிராமப்புறங்களிலும் நகரங்களிலும் வீட்டு வசதி திட்டங்களை செயல்படுத்துறதுக்காக இது உதவுது. அடுத்து தொழில் கூட்டுறவு சங்கங்கள். சிறு தொழில் வளர்ச்சிக்கு இந்த கூட்டுறவு சங்கத்தில் வந்து நிதி உதவி செய்வாங்க. நெசவாளர் கூட்டுறவு சங்கம். இதில் நெசவாளர்களுக்கு கைத்தறி ஆடைகளை உற்பத்தி செய்கிறதுக்காக கொடுக்குறாங்க. இதுக்கு நமக்கு வணிக முத்திரை இருக்குது. இந்த நெசவாளர் கூட்டுறவு சங்கத்துக்கு வணிக முத்திரை வந்து நமக்கு கோஆப்டெக்ஸ் அப்படின்ற வணிக முத்திரை இருக்குது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து பனை வெல்ல கூட்டுறவு சங்கம். இது பதநீர், பனை சார்ந்த பொருட்களுக்கான கடன் வழங்குறதுக்காக இவங்க செய்வாங்க. அடுத்து பட்டு வளர்ப்போர் கூட்டுறவு சங்கம், கிராம கைத்தொழில் கூட்ட சங்கங்கள். கிராம கைத்தொழில் கூட்டுறவு சங்கம் இந்த காதி கிராஃப்ட்டு, கிராம தொழில் இதெல்லாம் வளர்க்குறதுக்காக இந்த சங்கங்கள் இருக்குது. அப்புறமேலு இதர சங்கங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த ஆடு வளர்க்குறவங்க, தேனி வளர்க்குறவங்க, கூட்டு விவசாய பண்ணை செய்கிறவங்க, முடிதிருத்துவோர் சங்கம், நூற்பாலை சங்கம், சர்க்கரை ஆலை போன்ற மருந்து கூட்டுறவு மருந்து இப்போ இருக்கிற மெடிக்கல் ஷாப், அடுத்து மின் விநியோக கூட்டுறவு சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி சங்கங்களை உருவாக்கிக்கிடுவாங்க. அடுத்து கூட்டுறவு மேலாண்மை. கூட்டுறவோட மேலாண்மை எப்படி இருக்கும்? இப்போ கடன் சங்கங்களோட மேலாண்மை செயல்பாடுகள் பார்த்தோம். கூட்டுறவு மேலாண்மை அப்படின்றது ஃபஸ்ட்டு பேரவை இருப்பாங்க. அந்த பேரவையில் தான் கூட்டுறவுகளுக்குரிய எல்லா ஒரு செயல்பாடுகளையும் நடத்துவாங்க. இவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை குழு நடத்தி அந்த குழு மூலமாக அவங்களோட தணிக்கைகள், ஒவ்வொரு சங்கத்தோட செயல்பாடுகள் என்ன அப்படி எல்லாத்தையும் இருப்பாங்க. இந்த பேரவையில் நிர்வாக குழு இருப்பாங்க. அவங்க நிர்வாக குழுவினர் மூலமாக பேரவை நடக்கும். அடுத்து மேலாண்மை இயக்குனர் இருப்பாங்க. இவங்க ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மேலாண்மை இயக்குனர் இருப்பாங்க. அடுத்து பொது மேலாளர், துணை பொது மேலாளர் இருப்பாங்க. இந்த நிர்வாக குழு, பேரவை இவங்க எல்லாருமே ஒவ்வொரு மத்திய மாவட்ட கூட்டுறவு வங்கியோடைய செயல்பாடுகளில் இருப்பாங்க. இதுக்கு கீழே தான் உதவியாளர், உதவி மேலாளர், உதவியாளர், அலுவலக உதவியாளர்கள் இருப்பாங்க. இப்போது நீங்கள் படிக்கிற எது எக்ஸாம் எழுதுறதுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா, அந்த போஸ்டிங் வந்து உதவியாளர் போஸ்டிங். இதான் கூட்டுறவு மேலாண்மைக்குரிய செயல்பாடு. அடுத்து நம்ம பேரவைக்கு மேலே ஒரு தலைமை இருக்கும் இல்லையா, அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ மத்திய மாவட்ட கூட்டுறவு வங்கிக்குன்னு சொல்லிட்டோம். ஓவராலாக அப்படின்னு பார்த்தோம்னா பதிவாளர் இருப்பாங்க. இவங்க வந்து கவர்மெண்ட் மூலமாக ஐஏஎஸ் படித்த ஒருத்தர் வந்து பதிவாளராக இருப்பாங்க. அடுத்து இவங்களுக்கு கீழே கூடுதல் பதிவாளர் 1, கூடுதல் பதிவாளர் 2, கூடுதல் பதிவாளர் 3, கூடுதல் பதிவாளர் 4ன்னு சொல்லிட்டு 4 பேர் இருப்பாங்க. இதில் கடன் கூடுதல் ஒரு கூடுதல் பதிவாளர் கடன் வங்கியையும், மற்றொருவர் நுகர்வோர்களையும், மற்றொரு விற்பனை, அடுத்தவர் வளர்ச்சி பிரிவுன்னு சொல்லிட்டு 4 பிரிவுகளையும் 4 கூடுதல் பதிவாளர் பார்ப்பாங்க. இவங்களுக்கு கீழே இணைப்பதிவாளர், துணைப்பதிவாளர், சார் பதிவாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஜாயின்ட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், அடுத்து சிஆர்ஓ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கீழே இருப்பாங்க. அடுத்து கூட்டுறவு சங்கத்தோட நிர்வாகம். ஒரு கூட்டுறவு சங்கத்தோட நிர்வாகம் எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு கூட்டுறவு சங்கமுமே வந்து ஒரு தனி நிறுவனமாக, அதாவது கார்ப்பரேட் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. கார்ப்பரேட் பாடியாக இருப்பாங்க. சாரி, ஒவ்வொரு நிர்வாகமே கார்ப்பரேட் பாடி. இவங்களுக்குன்னு தனியாக முகவரியும் சீலும் இருக்கும். ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்துக்கும் தனியாக சீலும் அவங்களுக்குரிய ஒரு அட்ரஸும் இருக்கும். இவங்க எல்லாமே பைலா துணை விதியோட ஒவ்வொரு சங்கத்தோட துணை விதி என்ன, ஓவராலாக சங்கத்துக்கு ஒரு துணை விதி, அந்த துணை விதியோட அடிப்படையில் தான் இது செயல்படும். சங்கங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, துணை விதி, விதி மற்றும் சட்டம், ஆகியவற்றின்படி ஒரு சங்கத்தை நிர்வாகக்குழு நடத்துகிறாங்க. அந்த நிர்வாகக்குழு யார் இருப்பாங்கன்னா தலைவர் மற்றும் தலைவர் இல்லாத போது துணைத் தலைவர் அன்றாட வேலைகளை பார்த்துக்குவாங்க. இவங்க இருவரும் வந்து அலுவல் பொறுப்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆஃபீஸ் பேரர் அப்படின்வாங்க. இவங்க ஊதியமின்றி பணிபுரியும் கௌரவ பணியாளர்கள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கௌரவ பணியாளர்கள் யார் அப்படின்னா தலைவர் மற்றும் தலைவர் இல்லாத போது துணைத் தலைவர். சரியா? தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இவங்க ரெண்டு பேரும் கௌரவ பணியாளர்கள், சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்குறவங்க. இவங்க வந்து நிர்வாகக்குழு கூடி அனுமதிக்கும் கொள்கை, ஆணைகள், தீர்மானங்கள் இது எல்லாமே தலைமை நிர்வாகி, செயலாளர், மேலாண்மை இயக்குனர் செயல்படுத்துகிறாங்க. அந்த நிர்வாக குழுவில் எடுக்கிற கொள்கைகளையும் ஆணைகளையும் தீர்மானங்களையும் செயல்படுத்துறது யார் அப்படின்னா நிர்வாகி, செயலாளர், மேலாண்மை இயக்குனர் இவங்கெல்லாம் செயல்படுத்துகிறாங்க. அடுத்து தலைமை நிர்வாகியோட கட்டுப்பாட்டில் மற்ற பணியாளர்கள் இருக்கிறாங்க. இப்போ அவங்க எல்லாருக்குமேவும் சங்கம் வந்து ஊதியம் அளிக்கும். அடுத்து ஒவ்வொரு மாதமும் நிர்வாகக்குழு கூடி அந்தந்த மாதத்தில் நடைபெற்ற வரவு செலவு இது எல்லாத்தையும் அங்கீகரிப்பாங்க. அப்புறம் கடன், கொள்முதல், விற்பனை எல்லாத்தையுமே இதில் பரிசீலிப்பாங்க. அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்ள வேண்டிய வரவு செலவு எல்லாத்தையும் இது பார்ப்பாங்க. அந்த ஒவ்வொரு ஆண்டும் வருஷத்துக்கு இவ்வளோ தான் வரவு செலவு நடக்கும் அப்படின்ற திட்டங்களை வந்து பேரவை தான் அங்கீகரிப்பாங்க. சரியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்ள வேண்டிய வரவு செலவை அங்கீகரிக்கிறது யார் அப்படின்னா பேரவை. அடுத்து நிர்வாகம், சங்க நலன், பொது நலன், உறுப்பினர் நலன் போன்றவற்றை உறுதி செய்ய இதை கண்காணிக்கும் பொறுப்பு வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா பதிவாளருக்கு இருக்குது. பதிவாளரோட அதிகாரம் கூட்டுறவு சார்பதிவாளர் வரை பகிர்ந்தளிக்கப்படும். சங்கத்தை பதிவு செய்தல், மேற்பார்வை செய்தல், சட்டம், விதி, துணை விதி புறம்பாக செயல்படுபவங்கள் மீது இந்த பதிவாளர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நடவடிக்கை எடுப்பாங்க. அடுத்து கூட்டுறவு தணிக்கைத்துறை ஒவ்வொரு ஆண்டும் சங்க கணக்குகளை தணிக்கை செய்வாங்க. இந்த சங்க கணக்குகளை தணிக்கை செய்து அந்த தணிக்கை மூலமாக அவங்க கொடுக்குற ரிப்போர்ட் வச்சு அந்த ரிப்போர்ட் மூலமாக இருக்கிற லாபம் இருக்குல்ல, அந்த லாப பகிர்வை பேரவையிலேருந்து அங்கீகரிப்பாங்க. இது எல்லாமேவும் நமக்கு கூட்டுறவு சங்கத்தோட நிர்வாகம் எப்படி இருக்கும், மேலாண்மை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ இன்ஸ்டிடியூஷனல் ஓட மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்து பார்க்கலாம்.
Management, it is a very important topic. ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு கம்பெனியோ what ever it is, ஃபேமிலியாக இருந்தாலுமே மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த கோல் என்னவோ அதை அச்சீவ் பண்ண முடியும். ஒரு கம்பெனியில் எல்லாமே வெல் ஃபினிஷ்டாக இருந்துட்டு அவங்கள மேனேஜ் பண்ணுற ஆள் கரெக்டாக இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கண்ட்ரோல் கோஆர்டினேஷன் அப்படின்னு இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த மேனேஜ்மெண்ட் தான். ஸோ இந்த மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு team. Management functions or process of management.
5 டைப்ஸ் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் கொஸ்டின் ப்ரீவியஸில் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களுக்குலாம் தெரியும். இந்த ஆர்டரிங்கே மேட்ச் the following மாதிரி கொடுத்து கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க. Planning, first planning, second organising, third staffing, fourth leading, fifth controlling. Okay, planning அப்படின்றது என்ன கோல், அவங்களோட ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனியோட கோல் என்ன, அந்த கோலை ரீச் பண்ணுறதுக்குரிய ஸ்ட்ராட்டஜிலாம் என்ன என்ன அது எதை எப்படி நம்ம அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி க்ரியேட் பண்ணணும் அப்படின்றத அந்த பிளானிங். ஆர்கனைசிங் அப்படின்றது very important, including determine what that has to be done, who is to be them. அதுதான் ரொம்ப important. Who is to do them, அந்த வேலையை நம்ம பிளான் பண்ணதை யார் செய்ய போகிறா, யாரால் இந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு பார்க்குறது. அதுக்கு அடுத்து தான் ஸ்டாஃபிங் பண்ணுறாங்க. அப்போ அந்த வேலையை யாரால் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு ரிலேட்டடான பீப்புளை ரெக்ரூட் பண்ணுறது தான் ஸ்டாஃபிங். அடுத்து அந்த ரெக்ரூட் பண்ண பீப்புளை லீட் பண்ணணும், அவங்கள எந்த ஒரு டைரக்டிங்கில் கொடுக்கணும், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்ன, அவங்களோட எம்ப்ளாயோட லெவல் என்ன, அவங்கள எப்படி மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றத இந்த லீடிங். தென் கண்ட்ரோலிங், மானிட்டர் பண்ணுறது, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை லெவல் எப்படி இருக்குது, அவங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு எப்படி கொண்டு போகிறது, கண்ட்ரோல் பண்ணுறதுலாம் இந்த இதில் வரும். ஸோ நீங்கள் இந்த ஃபங்க்ஷனில் வந்து கண்டிப்பாக இந்த 5 ஆர்டர்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுறோம், பிளான் பண்ணதை யார் மூலமாக செய்ய போகிறோம்னு ஆர்கனைஸ் பண்ணுறோம், அடுத்து அதை யார் மூலமாக செய்ய போகிறோன்றவங்கள நம்ம செலக்ட் பண்ணுறோம், அதான் ஸ்டாஃபிங். அப்புறம் அவங்கள லீட் பண்ணுறோம், தென் கண்ட்ரோல் பண்ணுறோம். இந்த ஃபைவ் ஆர்டர்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. Then level of managerial, top management, middle management, sorry, supervisory level. Top management அப்படின்றது கான்செப்சுவல் ஸ்கில், அதுதான் ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கிறது. Then middle management human relationship skill, supervisory level வந்து டெக்னிக்கல் ஸ்கில். ஓகே, இதை கொஞ்சம் எலாபரேட்டாக பார்க்கலாம். கான்செப்சுவல் ஸ்கில் அப்படின்றது இந்த ஸ்கில் இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ரெக்ரூட் பண்ணுறது டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, சரியா? தென் டெக்னிக்கல் ஸ்கில் வந்து எந்த எம்ப்ளாயி மிடில் லெவலில் ஒர்க் பண்ண போகிறாங்களோ அந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இருக்கிறது தான் அந்த technical skill. Human relation skill அப்படின்றது the skill are recruit by the employee இந்த சூப்பர்வைசரி லெவல். அவங்களோட ஸ்கில்லை கரெக்டாக அவங்க பயன்படுத்துகிறாங்களா, டைம் அவங்களோட ஸ்கில்லிலேருந்து அவுட்புட் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹியூமன் ரிலேஷன் ஸ்கில்ஸை வந்து பார்க்குறாங்க. தென் ஹென்ரி ஃபயோலோட 14 பிரின்சிபல்ஸ், மேனேஜ்மெண்ட்டில் 14 பிரின்சிபல்ஸ். டிவிஷன் ஆஃப் ஒர்க், அந்த ஒர்க்கை டிவிஷன் பண்ணி ஸ்பெஷலைஸ் பண்ணுறது, நம்ம ஒர்க் என்ன, அந்த ஒர்க்கை வந்து எப்படி இப்போ டெக்னிக்கல் ஒர்க்கு, இப்போ ஒரு மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி அப்படின்னா ரா மெட்டீரியல் ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வரணும், அதை மேனுஃபேக்சர் பண்ணணும், அதை ஃபினிஷ்டு கூட்ட வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணணும், அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண ப்ராடக்டை கஸ்டமர்கிட்ட போய் சேர்க்கணும். அப்போ அந்த ஒர்க்கை வந்து டிவிஷன் பண்ணணும். அதுதான் first division of work. Then authority responsibility, who are the responsibility of this work அப்படின்னு பார்க்குறது நெக்ஸ்ட்டு டிசிப்ளின். இந்த தேர்ட் பாயிண்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த லெவலில் good supervisor at all level. ஒரு கோல் இதுதான் பண்ணிட்டோம், அந்த வேலையை டிவிஷன் பண்ணிட்டோம், அதுக்கு யார் அத்தாரிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன் பார்த்துட்டோம், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சனுக்குரிய டிசிப்ளின் எப்படி இருக்கணும், அந்த டிசிப்ளினை கரெக்டாக அவங்க அவங்க ஒர்க்கில் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களா அப்படின்றத அந்த டிசிப்ளின். அடுத்து யூனிட்டி ஆஃப் கமாண்டை, ஒரு கமாண்டை ஆர்டரோ ஒரு சுப்பீரியர் ஒரு கமாண்ட் சொல்கிறாங்கன்னா சபார்டினேட்டில் போய் கரெக்டாக சேரணும். யூனிட்டி ஆஃப் டைரக்ஷன்ஸ், அந்த கமெண்ட்ஸை கரெக்டாக டைரக்ஷன் பண்ணி அதுக்குரிய அப்ஜெக்டிவை எய்ம் பண்ணணும். Subordination of individual to general interest, இந்த சுப்பீரியர் சொல்கிறத சபார்டினேட்டர்ஸ் கேட்டு அந்த மேனேஜ்மெண்ட்டோட ரெக்கன்சல் என்னவோ அதை வந்து அவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும். Then remuneration and methods, it is a very important. எல்லாருமே வேலை பார்க்குறது ரெமுனரேஷனுக்காக தான். ஸோ அந்த பேமெண்ட் வந்து ஃபேர் பேமெண்ட்டாக இருக்கணும். Then centralisation of authority. Fayol என்ன இதில் ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா, circumstance will determine the degree that will give the best overall yield அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் ஸ்கேலர் செயின், ஸ்கேலர் செயினில் ஃபாயில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ்வளோ அந்த ஒரு செயின் ஆக்டிவிட்டீஸ் வந்துருச்சு இல்லையா, அந்த அவங்களோட நீடு என்ன, அந்த ஹையஸ்ட் சுப்பீரியர் லெவல்லேருந்து ஹையஸ்ட் லெவல்லேருந்து அந்த லோயஸ்ட் லெவலுக்கு வர்ற வரையும் அவங்களோட ranks which while not to be departed from needlessly அப்படின்றது இல்லாமல் should be short circuited when to follow at surprisingly would be determined சொல்லி சொல்கிறாங்க. தென் ஆர்டர் அப்படின்றது சோஷியல் ஆர்டர். ஃபோயில் இதில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, சிம்பிள் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க ஹையர் பிளேஸ்லேருந்து அப்படின்னா அதோட மெட்டீரியல் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பிரேக்கிங் இல்லாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து equity, sustainable of turners, initiative, esprit de corps, இந்த 14 பாயிண்ட்ஸையும் ஃபாயில் சொல்லியிருக்காங்க. இது வந்து மேனேஜ்மெண்ட்ஸில் இந்த 14 பாயிண்ட்ஸ்க்குரிய இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வராது. ஹென்ரி ஃபாயிலோட 14 பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் இது நம்ம இப்போ ஒரு மேனேஜ்மெண்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஃபஸ்ட் யூனிட் இதில் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த யூனிட்லேருந்து என்ன மாதிரியான பேஸ்டு கொஷின்ஸ் வரும், எக்ஸாம் பேஸ்டு கொஷின்ஸ் எப்படி வரும்ன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.